இந்த 26 நாட்கள் ரிஷப ராசிக்கு சுக்கிர பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய யோகங்களை பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் ராசிக்கு இரண்டாம் இடம் தனஸ்தானத்தில் அமர்கிறார். இரண்டில் சுக்கிரன் அமர்வது யோகத்தையும் தன லாபத்தையும் தரக்கூடிய யோகமான நாட்களாக இந்த 26 நாட்கள் உங்களுக்கு அமையும். இரண்டாம் இடம் தனம், குடும்பம், வாக்கு, கல்வி இவற்றிலே நன்மையும் யோகத்தையும் நீங்கள் பெறுவீர்கள். ராசிக்கு அதிபதி இரண்டிலே அமர்வது வாக்குஸ்தானத்தில் அமர்வார், வார்த்தையிலே இனிமை இருக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுபகாரியங்கள் நடைபெறும், தன யோகத்தை அடைவீர்கள், தனலட்சுமியின் அருளை பெறுவீர்கள். சனியும் குருவும் சாதகமாக இருப்பதனால் ஆண்டுக்கோள்கள் சாதகமாக இருக்கின்ற இந்த தருணத்தில் உங்களுக்கு ராசியாதிபதியும் நட்பு வீடான புதனுடைய வீட்டில் இருப்பது மிகவும் சிறப்பானது. எனவே பொருளாதார முன்னேற்றம் அதிகமாகவே இருக்கும். இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு ராசிக்குரியவராக இருக்கின்ற அமைப்பில் பயிற்சி பெறுவது மிகவும் அற்புதமான யோக பலன்களை நீங்கள் பெறுவீர்கள். பொது பலனாக பார்க்கின்ற பொழுது எந்த ஒரு காரியத்திலும் தைரியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய மனநிலையும் மன உறுதியும் இருக்கும். மன சிந்தனைகள் தெளிவாக இருக்கும். மற்றவருடைய ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அன்பும் இருக்கும். ஆகையால் மனம் புத்துணர்ச்சியோடு மற்றவர்களிடம் பழகக்கூடிய தன்மையை நீங்கள் பெறுவீர்கள். எடுக்கின்ற எந்த ஒரு காரியத்திலும் வெற்றிகள் எளிதாக கிடைக்கும். எனவே உங்களுக்குரிய சாதகமான நாட்களாக இந்த 26 நாட்கள் உங்களுக்கு அமையவிருப்பது மகிழ்ச்சிக்குரியது. துறை ரீதியாக பார்க்கின்ற பொழுது தொழில் வியாபாரம். தொழில் வியாபாரம் இரண்டாம் இடம் மிகவும் முக்கியம். பொருளாதாரம் என்பது இரண்டாம் இடம்தான், தனஸ்தானம் அல்லவா? அவ்விடத்தில் ராசியாதிபதி அமர்வதும் புதனும் உங்களுக்கு சாதகமாக இரண்டுக்குரியவர் இருப்பதனால் இந்த 26 நாட்கள் தொழில் வியாபாரத்தில் பொருளாதார வரவு மிகப்பெரிய அளவில் இருக்கும். சேமிப்பு சிறப்பாக இருக்கும். கடன் தீரும். ஆரோக்கியமான சூழ்நிலைகள் நிலவும். ஊழியர்களுடைய உழைப்பு சிறப்பாக இருக்கும். அவற்றை நீங்களும் சரியாக பயன்படுத்திக் கொள்வீர்கள். கூட்டு தொழிலிலே மகிழ்ச்சியும் நல்ல ஒரு புரிந்துணர்வும் நல்ல ஒரு ஒத்துழைப்பும் இருக்கும். எனவே தொழில் வியாபாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் மிகப்பெரிய வெற்றிகளையும் நீங்கள் பெறுவீர்கள். உத்தியோகம் என்று பார்க்கின்ற பொழுது வார்த்தையிலே மேச்சுவிலே நீங்கள் சாதுரியமாக பேசக்கூடிய ஒரு நாட்களாக இந்த 26 நாட்கள் அமையும். சூரியனும் சாதகமாக இருப்பார். இந்த தருணங்களிலே மூன்றிலே சூரியன் இருப்பது பலம். ஆகையால் உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளும் நட்புறவு சிறப்பாக இருக்கும். சக ஊழியரும் அன்பு காட்டுவார்கள். பகமை இல்லை, போராமை இல்லை. பொறாமை இல்லை என்பது மட்டுமல்ல, போட்டி இருந்தாலும் அவற்றில் நீங்கள் வெற்றிகளையும் பெறுவீர்கள் என்று உத்தியோகத்தில் உயர்வுகளை பெறுவீர்கள். எந்த ஒரு புதிய முயற்சியும் தைரியமாக எடுங்கள். புதிய வேலை எதிர்பார்த்து அதற்குரிய முயற்சியில் இருக்கின்றவர்களுக்கு ஒரு சாதகமான நாட்கள் இந்த நாட்கள். உத்தியோகத்தில் உயர்வுகளையும் பெறுவீர்கள். அதிகார உயர்வு, ஊதிய உயர்வு என்று இந்த 26 நாட்கள் ராசியாதிபதியின் பலம் உங்களுக்கு இருப்பதினால் மேன்மைகளையும் நன்மைகளையும் பெறுவது சிறப்பானது.
கலைத்துறை என்று பார்க்கின்ற பொழுது கலைக்காரகன் சுக்கிர பகவான் ஏற்றத்தை வெற்றிகளையும் தருவார், புகழை தருவார், பொருளாதார உயர்வுகளை தருவார். சம்பளம் இப்பொழுது வாங்கக்கூடிய நீங்கள் சம்பளமாகப்படும் பன்மடங்கு பெறக்கூடிய யோகத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய நாட்களாகவே இந்த 26 நாட்கள் அமையும். வராத படங்கள் எல்லாம் இப்பொழுது உங்களுக்கு வெளியீட்டில் வரக்கூடிய ஒரு வாய்ப்புகளை சரியான சந்தர்ப்பங்களும் அமையும். உங்கள் படைப்புகளும் பலதரப்பட்ட மக்கள்களால் பாராட்டுகளையும் பெறுவதனால் கலைத்துறை களைகட்டும் இந்த சுக்கிர பெயர்ச்சி 26 நாட்கள். பெண்களுக்கான பலன் என்று பார்க்கின்றோம். பெண்களுக்கான பலன் என்றால் இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம். வீட்டில் ஏற்கனவே குரு இருக்கின்றார், இப்பொழுது சுக்கிரன் வருகின்றார், ராசியாதிபதி. அப்படி இரண்டாம் இடத்தில் அமர்கின்ற பொழுது குடும்பத்தில் மகிழ்ச்சி, குழந்தைகளிடம் சந்தோஷமான அவர்களுடைய கல்வியிலே வெற்றிகள், அவர்களுடைய நடவடிக்கைகளும் சிறப்பாக இருப்பார். உங்களுக்கு அதனால் மகிழ்ச்சி, கணவன் மனைவி உறவிலே சந்தோஷம் என்று திருமணமான சகோதரிகளுக்கு மிக சிறப்பான காலமாக இருக்கும். திருமணமாகாத சகோதரிகளுக்கு மிக அற்புதமான காலம். குரு பலமும் இருக்கின்றது, சுக்கிரனும் இரண்டாம் இடத்தில் குடும்பஸ்தானத்தில் இருக்கின்ற ஆகையால் நல்ல வரன் அமையக்கூடிய யோகமாக இந்த 26 நாட்கள் அமையும். மறுமணம் என்று பார்க்கின்ற பொழுது மறுமணமும் திருமணமும் முக்கியமானது. அது 11ஆம் இடமே மறுமணஸ்தானம். அந்த சனி பலமாக இருக்க வீட்டுக்கு அதிபதி குரு இரண்டில் இருக்கின்றார். ஆகையால் மறுமணத்துக்குரிய முயற்சியிலும் நல்ல வரன் அமையக்கூடிய யோகம் இந்த 26 நாட்கள் ராசியாதிபதி பலமாக இருப்பதால் ஏற்படுகின்றது. அவ்வாறு வரன்களை தேடிக்கொண்டிருக்கின்ற அன்பர்கள் என்னுடைய ஜோதிட மேற்பார்வையிலே கடந்த 20 வருடமாக சென்னை வாலாஜா ரோடிலே இயங்கிக் கொண்டிருக்கின்ற எனது நிறுவனமே BharatMatchPoint.com திருமண இணையதளம். இலவசமாக பதிவு செய்து வரன்களை தேடிக்கொள்ளலாம். தேவைப்பட்டால் கீழே இருக்கின்ற அலைபேசியை என்னை நீங்கள் அழைக்கலாம். கலைத்துறையும் பார்த்து விட்டோமானால் அரசியலை சொல்லும் பொழுது அரசியலும் பதவிகளை கொடுக்கக்கூடிய வெற்றிகளை கொடுக்கக்கூடிய இடம் இரண்டாம் இடம் முக்கியம். பேச்சு திறமை, மக்களிடம் பேச்சினால் அவர்களுடைய செல்வாக்கை உயர்த்தக்கூடிய ஆற்றலை பெறுவீர்கள். எனவே அரசியலிலும் யோகம் வெற்றிகளுக்கு. எனவே இத்தருணங்களிலே இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு ஒரு மிக சிறப்பான பயிற்சியாக ரிஷபராசிக்கு அமைந்திருப்பது மகிழ்ச்சிக்குரியது. வெற்றிகள் உங்களுக்கு தனலட்சுமி தைரியலட்சுமி அருள் முழுமையாக கிடைக்கும். நலம் பெறுக, வளம் பெறுக.